கேரள மாநிலத்தை நிபா வைரஸ் ஆட்டி படைத்து வருகிறது. இந்த வைரஸ் பாதிப்புக்கு இளம்பெண் ஒருவர் பலியானார். மேலும் நிபா வைரஸ் பாதித்த நபர்களுடன் தொடர்பில் இருந்ததாக 425 பேர் தனிமைப்படுத்தப்பட்டு உள்ளனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். கேரள மாநிலம் முற்றிலும் மலையால் சூழப்பட்டு இருப்பதால் அங்கு எப்போதும் குளிர்ச்சியான தன்மை நிலவுகிறது. இதனால் கேரளாவில் எந்த ஒரு வைரஸ் காய்ச்சல் வந்தாலும் தீயாக பரவுகிறது. மேலும் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளில் அதிக அளவில் வசிப்பதால் அவர்கள் தாயகம் திரும்பும் போது ஏதாவது வைரஸை தங்களுடன் அழைத்து கொண்டு வந்து விடுகின்றனர். இதன் காரணமாக கேரள மாநிலத்தில் அடிக்கடி வைரஸ் பாதிப்பு ஏற்படுவது வாடிக்கையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கொரோனா வைரஸ் கூட முதன் முதலாக கேரளாவில் தான் ஒருவருக்கு பரவியது. அதன் பின்னர் தான் இந்தியா முழுவதும் கொரோனா வைரஸ் ஆட்டி படைக்க தொடங்கியது. தற்போது நிபா வைரஸ் என்ற பெயரில் கேரளாவில் வைரஸ் ஆட்டம் கண்டு வருகிறது. இந்த வைரஸ் தாக்கி மலப்புரம் மாவட்டம் மக்காரம்பா என்ற பகுதியில் 18 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் சமீபத்தில் உயிரிழந்தார். மேலும் பாலக்காடு மாவட்டம் தச்சநாட்டுக்காரா பகுதியில் 38 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் மருத்துவமனையில் ICUவில் அனுமதிக்கப்பட்டு உள்ளார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக கேரளாவில் மலப்புரம், பாலக்காடு, கோழிக்கோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் நிபா வைரஸின் பாதிப்பு அதிக அளவில் இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. அந்த வகையில் மலப்புரம் மாவட்டத்தில் 12 பேர் நிபா வைரஸ் பாதிப்புக்கு உள்ளாகி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் 5 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றனர். அதே சமயம் அதில் ஒருவருக்கு நெகட்டிவ் என ரிசல்ட் வந்தது. பிறருக்கு ரிசல்ட் முடிவு இன்னும் வெளியாகவில்லை. பாலக்காடு மாவட்டத்தில் ஏற்கனவே நிபா வைரஸ் தொற்றுக்கு உள்ளான பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததாக ஒருவர் அடையாளம் காணப்பட்டு இருக்கிறார். மேலும் பாலக்காடு மாவட்டத்தில் 110 பேர் நிபா வைரஸ் பாதிப்புக்கு உள்ளானவர்களுடன் தொடர்பு இருந்ததாக கண்டறியப்பட்டு உள்ளனர். அதில் 61 பேர் சுகாதார பணியாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல கோழிக்கோட்டில் 87 பேர் சுகாதார பணியாளர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நிபா வைரஸ் பாதித்த நபர்களுடன் தொடர்பில் இருந்த அனைவரையும் கண்டறிந்து பரிசோதனை நடத்த கேரள மாநில சுகாதாரத்துறை முடிவு செய்து இருக்கிறது. அதன்படி ஒருவருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு உறுதியாகி இருந்தால் அவரது வீடு அமைந்திருக்கும் பகுதியில் இருந்து 3 கிலோமீட்டர் சுற்றளவில் அனைவரையும் அங்குலம் அங்குலமாக சோதிப்போம் என கேரள சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மேலும் தனிமைப்படுத்தப்பட்ட அனைவருக்கும் உரிய மனநல ஆலோசனையும் அளிக்கப்படும் என கேரள மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் பாலக்காட்டில் நிபா வைரஸ் தொற்று அதிகரித்து வருவது தமிழகத்திற்கும் மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக ஒலித்து இருக்கிறது.
பாலக்காட்டில் இருந்து கோவை மாவட்டம் மிகவும் அருகில் அமைந்திருக்கிறது. இதனால் அங்கிருந்து வரும் வாகனங்களையும் கடுமையாக சோதிக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது மட்டும் இன்றி எல்லையோர கிராமங்களில் கேரள மாநில மக்கள் வந்தால் அவர்களுக்கும் தீவிர சோதனை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.